வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கோம். என்னென்னு கேட்டால், எந்த சேனலூடாக இன்றைக்கு ஒரு புதிதாக ஒரு வீடியோ போடுறேன். என்ன காரணம்னு கேட்டால், அந்த வீடியோவில் நான் கதைக்கிறத மியூட் பண்ணி விட்டுருக்கிறேன். மியூட் பண்ணி விட்டு போடுறேன். கதைக்காமல் இருந்தால் எப்படி இருக்குமன்றதை பார்த்து கொண்டு, அதோட நாங்கள் அந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சில விஷயங்கள் அதை கண்டுபிடிப்பவர்களுக்கு எங்களோட சேனலூடாக இருவருக்கு ஆயிரம் ரூபா படி வழங்கப்படும். ஆகையினால் அந்த சேனலில் அந்த வீடியோவில் என்ன கதைக்கப்பட்டு இருக்கோ அனைத்தையும் வாயசை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஆகையினால் அந்த வீடியோவில் என்ன கதைக்கப்பட்டிருக்கோ அவ்வளோத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா. சரியான முறையில் கமெண்ட் பண்ணணும்னா என்ன கதைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியும். ஆகையினால் அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா படி, அது எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நேரடியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஆயிரம் ரூபா படி வழங்கப்படும். இரண்டு பேருக்கு வழங்கப்படும். இது ஒரு புதிரா புதிரான ஒரு புதிர். இது புரியாத ஒரு புதிர்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நீங்கள் கண்டுபிடிங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கமெண்டோடாக தான் தெரியும் என்னன்றது. ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா படி வழங்கப்படும். ரெண்டு பேருக்கு கொடுப்பேன், ரெண்டு பேருக்கு. ஆகையினால் அதை கண்டுபிடிக்கணும். அந்த வீடியோவில் அந்த வீடியோவில் என்ன கதைக்கப்பட்டிருக்கோ அதைத்தான் நீங்கள் சொல்ல வேணும். வாயசை வாயசை வச்சு கண்டுபிடிக்கலாம், வாயசை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஆகையினால் கண்டுபிடிங்க. கண்டுபிடிப்பவர்களுக்கு ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா படி ரெண்டு பேருக்கு கொடுப்பேன் நான். அதில் ஒரு சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது, அது என்னென்று நீங்கள் தான் கண்டுபிடிக்க வேணும். ஆகையினால் யாராவது எங்களை சேனலை புதிதாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கட்டாயம் அந்த வீடியோவை பாருங்கள். பார்க்குறாக்களுக்கு ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா படி ரெண்டு பேருக்கு கொடுப்பேன். அது அவங்க எந்த எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் எனக்கு அதிலே போட்டு விட்டாலே போதும். ஒரு ஆள் சரியான முறையில் சொல்கிற ஆள் நான் கோல் எடுப்பேன் அல்லது அவங்களோட தொடர்பு கொள்வேன். அவங்க ஒரு ஆள் சொன்னால் போதும். நன்றி, வணக்கம்.